ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக நான்காவது மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத நபர்கள் ரட்சிக்கப்படவும், நாம் சார்ந்திருக்கிற மக்கள் யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால் அவர்களும் ரட்சிப்பிற்காக ஜெபிப்போம், பிரயாசப்படுவோம், இயேசுவை பற்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல இயேசு பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்கிறார், பரிந்து பேசுகிறார். என்ன காரியத்துக்காக வேண்டிக் கொள்கிறார்னா, சீஷர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறார். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த போது சீஷர்களுக்கு பெரிய பாதுகாப்பு இருந்தது. இயேசுவினுடைய ஆலோசனையின் பெயரில சீஷர்கள் ஜீவித்தார்கள். ஒவ்வொரு காரியம் வரும்போது இயேசு அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி சகல சத்தியத்தின் பாதையில சீஷர்களை நடத்தி கொண்டே வந்தார். பிதாவின் சித்தம் நிறைவேற தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து பாடுகளுக்குள்ளாக இயேசு செல்ல போகிறார். பிதாவினிடத்துக்கு போக போகிறார். சீஷர்கள் இனி தனியாகத்தான் இந்த உலகத்தில் இருக்க போகிறார்கள். ஆகவே சீஷர்களை சுற்றிலும் அநேக தீமைகள் வர நேரிடும் என அறிந்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி. இன்னைக்கும் சிலரை பாருங்களேன், சில குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக பெற்றோர் பரிந்து பேசுவாங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவனை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லி வேண்டிக் கொள்வாங்க. அதே போலதான் இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் சீஷர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். இன்றைக்கு கூட பரிசுத்த ஆவியானவர் வாக்குகள் அடங்காத பெருமூச்சுகளோட உங்களுக்காக எனக்காக அவர் பரிந்து பேசுகிறார். சில நேரங்கள்ல உங்களை சுத்தி ஏகப்பட்ட தீமை இருக்கலாம். நீங்க சொல்லலாம், ஏகப்பட்ட பிரச்சனை, என்ன செய்வதுன்னு தெரியல, மூழ்கிருவோம் போல தெரியுதுன்னு சொல்லி. வேதம் சொல்கிறது, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று சொல்லி. இந்த உலகத்துல தீமை செய்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் மூலமாய் உண்டானவர்கள்னா பிசாசினால் உண்டானவர்கள். தீமை செய்கிறவன் பிசாசினால் உண்டாகிறான் சொல்லி வேதம் சொல்கிறது.
கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு நாளும் எந்த மனிதர்களுக்கு விரோதமாக தீமை செய்யவே மாட்டார்கள். அப்படி தீமை செய்தால் அவங்க சரியா இன்னும் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லை. சில நேரங்கள்ல அநேக மக்களை பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சரி, உலக மக்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு தீங்கை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் மட்டும் நல்லா இருக்கட்டும், மற்றவங்க எப்படி போனா என்ன அப்படி சொல்ற ஒரு காலகட்டத்துல வாழ்றோம். அதுவும் சில பெற்றோரே பிள்ளைங்களுக்கு தீங்கு செய்யற காலத்துல வாழ்றாங்க. எனவே நீங்களும் நானும் தீமை செய்யாத இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவருடைய பாதத்தில் அமர வேண்டும், அவருடைய அன்புக்குள்ளாக கடந்து வர வேண்டும். இந்த வேத வசனத்தை வாசித்தால்தான், இந்த வேத வசனத்தின்படி வாழ்ந்தால்தான் நாமும் தீமை செய்ய மாட்டோம், தீமை செய்கிறவர்களுக்காக பரிந்து பேசுவோம். எனவே இந்த நாளில கர்த்தர் உங்களை எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி காப்பார், தீமையிலிருந்து விலக்கி காப்பார். ஒருவேளை சரீர வியாதி, பாவம், சாபம், சில நேரத்துல சில தவறான யோசனை எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பார். ஏன்னா உங்களுக்காக எனக்காகத்தான் இயேசு சிலுவையில தன்னை அறைவதற்கு ஒப்பு கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள்ல விசேஷித்த பாதுகாப்பை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். தைரியமா இருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து உம்முடைய சத்தியத்தின் பாதையில எங்களை நடத்துவீராக. இதை கவனித்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கையில ஏதாவது தீமை இருக்கும் என்று சொன்னால், யாராவது இவங்களை தீமை செய்வார்கள் என்று சொன்னால், கர்த்தர் இவர்களை பாதுகாப்பீராக. எப்படி இயேசு சீஷர்களுக்காக வேண்டிக் கொண்டாரோ அதே போல நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா தீமையிலிருந்து இவங்களை காத்துக்கொள்வீராக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.